அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, எதுலையுமே பாருங்க பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்குங்கிறாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா இது நில ராசி. நல்லா பாருங்க, இது வந்து நில ராசியை குறிக்கிறதுனால இவங்களுடைய குணங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் அடம் பிடிச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அடையணும், இவங்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கும். ஒருத்தரை பார்க்கறதுக்கு உங்க மனசுல என்னதான் இருக்குன்னு நீங்க கெஸ் பண்ண முடியாது. உங்க மைண்ட்ல டக்கு டக்குன்னு உடைய மைண்டு குணங்கள் மாறும். விருச்சக ராசியை பிறந்துட்டா இதான் ஒண்ணு, கொஞ்சம் முன்கோவம் நிறைய வரும். இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க, லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி வாழணும்னு சொல்லி பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசியை பற்றி நிறைய பேர் இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுலயுமே நிறைய கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா கற்பனை குணம் வரும் அதிகமாக. ஏன் இந்த ராசி வந்து பாருங்க எட்டாவது ராட்டிங்கிறது எட்டாவது ராசியா வர்றதெல்லாம் காலபுருஷனுக்கு உங்களுடைய குணங்கள் டக்கு டக்குன்னு பயங்கரமா வரும். ஏதாச்சும் சார்ந்த சிந்தனையிலே இருப்பாங்க இவங்க, ஏதாச்சும் ஒரு மன குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த ராசி திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, ஏதாச்சும் ரொம்ப சிந்திக்க குணம் குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். விருச்சக ராசியில பிறந்துட்டா மட்டும் கொஞ்சம் தன்மானம் நிறைய எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா செவ்வாயோடைய ஆதிக்கம் இங்க வர்றதுனால தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் நிறைய விஷயத்துல நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகளை தாண்டி தான் ஒவ்வொரு விஷயம் இவங்க ஒரு இலக்கை நோக்கி அடைவாங்க. இவங்களுடைய அமைப்பு பிரகாரம் திடீர் திடீர்னு உங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வந்து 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 போகும். விருச்சக ராசினாவே இந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில பதினொன்னுக்கு அப்புறம் என்னென்ன வாழ்க்கையில உங்களுக்கு மாற்றங்கள் வரப்போகுதுதான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா விருச்சக ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு இல்லாம அது நிறைய குடும்ப ஜாதகமும் விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான நேரம் வரும்போது அந்த யோகமான பலனை கண்டிப்பா ஒரு சில பேர் கண்டிப்பா பார்ப்பாங்க. எது பலவீனமோ அந்த பலவீனம் வரும்போது அந்த பலவீனமான விஷயத்தை சந்திப்பாங்க. அதான் திசா புத்தி அப்படிம்பாங்க. உங்க ஜாதகத்துல ஒவ்வொரு திசா புத்திக்கு ஏத்தாப்புல பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் சொல்லியிருப்பேன், ஒரு பொது பலனை அதை கொண்டு போங்க.
நம்முடைய சுய ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்குங்க. நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், இந்த ஜென்மம் எதுக்காண்டி நம்ம எடுத்திருக்கோம், இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம பலன் எடுக்கும்போது துல்லியமா வரும். யாருமே சரி ஒரு கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல ஜனனமாக முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அது அந்த நேரம் வரும்பொழுதுதான் அந்த பலனை நம்ம பார்க்க முடியும். எல்லா டைமுமே ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருக்காது. திடீர்னு ஒருத்தர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார் வாழ்க்கையில. திடீர்னு அவர் வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வரும். ஒருத்தர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பார், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையப்பா, நான் வாழ்க்கையில எல்லாம் பிறந்ததே நான் ஒரு ஒரு கஷ்டத்துல தான் பிறந்துக்கிட்டு வளர்ந்துக்கிட்டே வர்றேன், எதுவுமே எனக்கு சரியா கிடைக்கல அப்படிம்பாங்க. அப்ப அவங்க விதி ஜாதகத்துல உள்ள லக்னாதிபதியானவர் போய் மறைஞ்சிருப்பார். நல்லா பாருங்க, மெயின் லக்னம் தான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து கோச்சாரங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப அதனாலதான் எல்லா வீடும் என்ன சொல்லுவீங்கன்னா, பொது பலனா பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. அவளோட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி பதினொன்னாம் தேதிக்கு என்னென்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போற பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மூன்றாம் பாவத்துல புதன் பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான். உங்களுடைய அமைப்புல மகர ராசியில நாலாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கும்ப ராசியில ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான், மீன ராசியில ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாலாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு புதன் பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அவர் கும்பராசிக்கு போயிடுவார். மற்ற கிரகம் எல்லாமே உங்களுக்கு பாருங்க மூணாம் பாவத்துல வெற்றி ஸ்தானத்துல உட்காந்துருப்பாங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா விருச்சக ராசி என்ன நல்ல டைமிங்னா, உங்களுடைய ராசி அதிபதி நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சமாக போறாரு. உச்சனா உச்சமான பலனை கொடுக்க போறாரு. மகர ராசியில அவர் பயிற்சியாகி போய் உச்சமாகும் போது அங்க உச்சமான பலன் உங்களுக்குள்ள ஒரு தைரிய வீரியம் வரும். மூணாம் பாவம்னா என்ன? வெற்றி. நம்முடைய வெற்றி, நம்முடைய முயற்சி, நம்முடைய எந்த காரியம் எடுத்தாலுமே இந்த மூணாம் பாகம் மெயினா ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கும். வீரியஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல செவ்வாய் போய் நிற்கும் போது உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும் உச்சமாகும் போது. அப்ப நம்ம ஒண்ணும் கிடையாது, நம்ம சாப்பிடாம இருந்துட்டு திடீர்னு சாப்பிட்டோம்னா உடம்புல எப்படி ஹெல்த் இருக்கு, நல்ல ஒரு உற்சாகமா இருக்கிறோம். அது மாதிரிதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. வாழ்க்கையில என்னென்ன தடை வந்தாலும் சரி, இனிமே ஏறி மிதிச்சு ஏறி நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் விருச்சக ராசி. எது வந்தாலும் சரி உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணுங்கிற அமைப்பு இருக்கு. பிப்ரவரி முடிய முடிவுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும்.
விருச்சிக ராசிக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்து கிடையாது. என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய நேரம் இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு வருது. கரெக்டா நீங்க சக்சஸ் பண்ணி போனா கரெக்டா நீங்க ஜெயிச்சிடலாம். ஜெயிக்கக்கூடிய நேரம் விருச்சிக ராசிக்கு வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஒரு தடைகள், வருமானம் போய் ஆறாம் இடத்துல நிக்குதா, கடன் இல்லாம இருக்க முடியுமா? நல்லா பாருங்க. உங்களுடைய பேச்சால ஒரு பிரச்சனை, ஒரு சில பேர் கடன் இருக்கும், ஒரு சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஐந்து ஆறு ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் ஒரு சிலருக்கு வக்ரமா இருந்தார், வக்ரமாயி அஸ்தமனமா இருந்தார். நிறைய பேர் விருச்சிக ராசியாளர்கள் நிறைய மருத்துவ செலவே நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. கன்ஃபார்ம் ஒரு சில பேர் கண்டிப்பா இருந்திருக்கும். ஒரு சில மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே விருச்சிக ராசி பார்த்தாங்க. இதெல்லாம் பார்த்துதான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நல்ல நிலைமைக்கு இனிமே தான் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா ஒரு வருஷமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேறையா மாறிடுச்சு. விருச்சிக ராசி இப்படியா இருந்திருப்பாங்கன்னு யாரும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு துன்பத்தை ஒரு சில பேர் தசாபத்தி சரியா இல்லைன்னா பார்த்துருப்பாங்க. என்ன நோய், எதிரி, பகை, கடன், இந்த நாலு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் இங்க வேலை செஞ்சிருக்கும். கணவர்கிட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கு, மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சரியில்லாத நிலைமை, எதிர்பார்த்த ஒரு வேலைகளை ஒரு தடை தாமதம் எல்லாமே கொடுத்தாரு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு சனியும் குருவும் ரெண்டு வக்ரமா இருந்த காலத்துல இந்த மூன்று நான்கு மாத காலங்கள் ஒரு வாழ்க்கையில ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேரு, நண்பர்கள்ட்ட கெட்ட பேரு, கூட்டு தொழில பட்ட பேரு, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான பேரு, உங்க ஆசிரியர்கிட்ட ஒரு கெட்ட சொல்லு, நீங்க ஏதாச்சும் ஒண்ணு சொல்வீங்க அது உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நிக்கிறது, வாண்டடா சொல்லுவாங்களா, வாண்டடா பிரச்சனை, வாயினால பிரச்சனை சொல்லுவாங்களா, இதெல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்க வாழ்க்கையுடைய தரம் உயருது பாருங்க. உயர்ந்து நீங்க நிக்க போறீங்க, உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்கன்னு சொல்லி காட்டுறாரு. ஏன்? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். மூணாம் இடத்துல உச்சமா இருக்கார், நாலாம் இடத்துல பன்னிரெண்டாவது வருது. இப்ப என்ன பண்ணலாம்? நிறைய பேர் விருச்சிக ராசி என்பர்களுக்கு மருத்துவ படிப்பு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மருத்துவ படிப்பு சூப்பரா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட எந்த கல்வியா இருக்கணும், எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக் படிப்பு, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், எல்லாத்துக்குமே வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை இப்ப கொடுத்தே தருவார். படிப்பு கல்வி இனிமே படிப்பே வரலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இப்ப பாருங்க கல்வியில நீங்க தாங்க பெரிய ஆளா நிப்பீங்க. இந்த பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில வரப்போகுது. பெற்றோட நல்ல பேர், நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனையா இருக்கு, படிப்புகள்ல பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா ஒரு சண்டை போட்டு போய் உங்க உங்களை மரமரத்தம் இருக்கும், எல்லாமே இருந்திருக்கும் உங்களுக்குள்ள. இப்ப சந்தோஷமா நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், பெற்றோர் நல்ல பேர் எடுப்பீங்க. எந்த நினைச்சு நீங்க எதை நினைச்சு படிக்கிறீங்களோ அதுல ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு. அரசாங்க எக்ஸாம் இப்ப எழுதுங்க, இப்ப எழுதுங்க ரிசல்ட், உங்க பக்கம் ரிசல்ட் உண்டுங்க. மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. எதனாலனா நாலுல சூரியன், சூரியன் போய் நேராக பத்தாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை வருமா வராதா? கண்டிப்பா மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க தொடர்பு, ஜாதகத்துல லக்னாதிபதியோட தொடர்பு இருந்துட்டால், அந்த தசாபுத்தி வந்துட்டால் கண்டிப்பா அரசாங்க வேலை. உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் இருக்கணும். அப்ப அரசாங்க தொடர்பை கொண்டாந்து காட்டுவார். இந்த நேரம் எல்லாமே சூப்பரான நேரம். விருச்சகத்துக்கு வெளிநாடு போகணும், நான் வெளிநாடு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், எந்த ஒரு மாற்றமும் வாழ்க்கையில வரவே மாட்டுது. வெளிநாடு கிளம்பலாமா வேணாமா? நிறைய பேர் வெளிநாட்டு தான் இருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாடு போக முயற்சி பண்றவங்களும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வீடு கட்டலாங்க. இப்ப வீடு, இடம், பூமியில பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? உங்களுக்கு இடத்து பூமியில டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குமா, ஒரு விஷயம் இருந்திருக்குமா, அந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவார். வீடோ இடமோ பூமியோ உள்ள பிரச்சனை சரியாகும். வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்க, இது எல்லா யோகமும் விருச்சகத்துக்கு சூப்பரா இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். நிரந்தரமான வேலை இனிமே கிடைக்கும். வேலை தரவு அனைவருக்கும் சொல்றேன், வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னு சொல்லி வேற கம்பெனி நான் மாத்திரேன், நான் ப்ரொமோஷன் காட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எந்த ஒரு மாற்றம் இல்லை, எனக்கு கீழே வேலை பார்த்தவங்க மேலே போயிட்டாங்க, நான் என்னாலும் போக முடியலை, வாழ்க்கை இப்படிதான் போகுமாங்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வேலை உத்தியோக மாற்றம் சூப்பரா இருக்கும். புதுசா வேலை தரவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு உச்சமாகுதுங்க செவ்வாய், அதனால சொல்றேன். நீங்க நினைச்ச வேலையை பார்ப்பீங்க, எதிர்பாராத பதவி உயர்வு கிடைச்சிரும். தொழிலும் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணணும், நான் பண்ற அந்த பிளான்ல இருக்கணும்னா கண்டிப்பா ஆரம்பிச்சிருங்க. பிப்ரவரி பதினொன்னுக்கு அப்புறம் பாருங்க, தொழில பாருங்க, நிறைய விஷயம், நிறைய நிறைய ஒரு லைஃப்ல என்னென்ன சந்திக்கணும் எல்லாமே சந்திப்பீங்க. தொழிலு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். திருமணத்துல காதல் திருமணம், இல்லை இரண்டாவது திருமணம், இதுக்கு முயற்சி பண்றவங்களாம் திருமண வாழ்க்கையும் திருமணம் தடைகள் இல்லாம நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் திருமணம், படிப்பு ரெண்டும் தான் விருச்சகத்துக்கு பார்த்துக்குங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்லை குழந்தை பாக்கியது முயற்சி பண்ணாலும் சரி, கண்டிப்பா உண்டு. இதுல தாமதமே கிடையாது. உடம்பு பிரச்சனை இனிமே இருக்காது. தந்தை சொத்து, தாயோடைய சொத்து, பூர்வீக சொத்துல பிரச்சனை நீங்கும். Commission business, share marketing business பண்றவங்க நிறைய பேர் பண்ணுவீங்க. அந்த பிசினஸ் இன்க்ரீஸ் ஆகும். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஏன்னா செவ்வாய் மூணாம் பாகத்துல இருந்து ஒன்பதாம் பாகத்தை பாக்குறாரு. அப்ப அந்த யோகத்துக்குள்ள கிரகம் உங்களுக்கு வேலை செய்யுது. அப்ப அந்த யோகம் வரும். ஏன்னா புதனும் சேர்ந்து இருக்காரு, பதினோராம் வீட்டுடைய சேர்ந்து வேற செவ்வாய் உச்சமா இருக்கிறார். அப்ப இந்த யோகத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பா வெற்றி கிடைச்சிரும். லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால். அரசியல்வாதிக்கு எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் உண்டு.
பெண்களுக்கு நிறைய விஷயம் மாறும், நிறைய சாதிக்கலாம். பெண்கள்லாம் ஒரு தைரிய வீரியம், உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல ஒரு வாழ்க்கையை ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், ரொம்ப சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போனோம், எல்லாமே அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபர்கள். தன்னுடைய ஃபேமிலியை நீங்க தான் இவங்க தான் எடுத்து சுமந்து போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய குழந்தைகள் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கும், தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பாருங்க குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், சரியாகும். அதே மாதிரி வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் உங்களுக்கு சிறப்பாக வருது. மருத்துவ படிப்பு நல்லா இருக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. எல்லா உத்தியோகத்திலும் உயர் பதவி கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். அடுத்து அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி நிறைய ஒரு பிடிவாத குணம், ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. மக்களுடைய தொடர்புல ஈடுபடுவாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. சனி பகவான் ஸ்ட்ராங் ஆயிட்டார். சனி பகவானும் சேர்ந்து புதன் வேற இணைய போறாரா? அப்ப அறிவு சார்ந்த பெருங்கொண்ட பண லாபம் வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுக்கு தேடி வரும். வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் யோகம் வரும். இடமாற்றத்தை நிறைய பேர் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனை இருக்காது, திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிரும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த அரசியல்வாதி அரசாங்க தொடர்புலாம் பாருங்க நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை தேடி வரும் மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு மூலம் அனுகூலம் நிறைய கிடைச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு புத்திசாலின்னு சொல்லலாம். ரொம்ப எதுலையுமே யோசிச்சு பல வாட்டி யோசிப்பாங்க. பல மைண்டு மைண்டுக்குள்ள ஓடும். இவங்க அறிவுத்திறனை வச்சு நிறைய ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இனிமேல் எந்த அறிவாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா மாறும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் உங்களுக்கு நிறைய உண்டு. அதே மாதிரி பாருங்க படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஐடிஐ ஃபீல்டு, எழுத்து கணிதம் ஃபீல்டு, கமிஷன் ஃபீல்டு எல்லாமே நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு உங்க பக்கம். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில மிகப்பெரிய லாபம் உங்களை தேடி வரும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லபடியாக அமைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக, சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.